Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஃபிஷ் ஃபிங்கர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஃபிஷ் ஃபிங்கர் அப்படின்னாலே நம்ம கடைகளில் போய் ஆர்டர் பண்ணுவோம். விலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்டிலேயே ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடில் நல்ல மொறு மொறுன்னு பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் வாங்கியிருக்கிறேங்க. மீனை பொறுத்த வரைக்கும் முள் இல்லாத மீன், எந்த மீனாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து திலாப்பியா ஃபில்லட்ஸ் தான் வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி நறுக்கலாங்கிறத பார்க்கலாம். நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா துணியால் அதில் இருக்க ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு இப்போ நறுக்கிக்கலாம். இப்போ இது பெரிய பீசஸாக இருக்கிறதுனால ஒரு ஃபில்லட்டை நான் வந்து 8 பீசஸாக போட போகிறேங்க. கொஞ்சம் வந்து பீசஸ் வந்து ஃப்ளஷ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப மேல் பகுதி க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஷ் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற பீஸ் 4லேருந்து 5 பீஸ் வந்து பெரிய ஃபிஷ் ஃபில்லட்ஸ் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையுமே இதே மாதிரி நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பீசஸ் இருக்குங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மீனையும் நல்லா நறுக்கி எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு வந்து மேலே என்னென்ன போட்டு நம்ம ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து இது கோட்டிங் கொடுக்கறதுக்காக முட்டை 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க ஒரு பவுலில். இப்போ நான் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ மீன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகுத்தூளும் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கலாம். கூடவே தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேல் கோட்டிங் நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் திக்கான மாவு மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இதை எடுத்து வச்சுட்டு மேலே போடுறதுக்கு பிரெட் க்ரம்ஸில் கொஞ்சம் மசாலா பொடியெலாம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற அரை கிலோ ஃபிஷ்ஷுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். கடையில் வாங்கினது தாங்க சேர்த்துருக்கிறேன். இதிலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக இதில் மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த பிரெட் கிராம்ஸ் கோட்டிங்க்கும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி வந்து நம்ம கோட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அடித்த முட்டையில் முதல்ல ஃபிஷ் ஃபிங்கர் பீசஸ் இருக்கு இல்லையா, அதை ஒன்று ஒன்றா நம்ம முதல்ல டிப் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்ததாக நம்ம வச்சிருக்கிற பிரெட் கிரம்ஸில் ஒரு கோட்டிங் விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு கோட்டிங் விட்டால் போதும். சப்போஸ் இன்னும் நல்லா க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா டபுள் கோட்டிங் கொடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ திரும்பவும் அந்த முட்டை அடித்ததில் போட்டுட்டு பிரெட் க்ரம்ஸை கோட் பண்ணிக்கிறேன். இந்த பிரெட் க்ரம்ஸ் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பீசஸ் வந்து நமக்கு ஒரு மாதிரி ரெக்டாங்கிளாவோ ஸ்கொயராகவோ இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி விட்டீங்க அப்படின்னா ஃபிங்கர்ஸ் மாதிரி உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லா ஃபிஷ் ஃபிங்கரையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. 1/2 கிலோ ஃபிஷ்ஷையும் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஒரு நாள்லேருந்து 2 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சும் நீங்கள் பொரிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து எப்படி பொரிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஃபிஷ் ஃபிங்கர் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஒரு பீஸ் எடுத்து போட்டிங்க அப்படின்னா உடனே மேலே எழும்பி வரணும். இந்த சூடு காஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஃபிஷ் ஃபிங்கரை சேர்த்துக்கலாம். சட்டி உங்களுக்கு எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிஷ் ஃபிங்கர் போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க எண்ணெயை காய்ச்சணும். அதே ஒரே ஃப்ளேம்லேயே நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக உள்ள மீனும் வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ நல்லா செவந்து இந்த அளவுக்கு வரணுங்க. மீன் பொரிஞ்சு இந்த அளவுக்கு கலர் வர்றதுக்கு நான் எடுத்திருக்கிற சைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துலேயே நல்லா செவந்து வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பிரெட் கிராம்ஸ் வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி எண்ணெயில் விழதாங்க செய்யும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதே மாதிரி எல்லா ஃபிஷ்ஷஸையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொஞ்சம் கூட எண்ணெய் உரியில பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான ஃபிஷ் ஃபிங்கர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.